அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாட்காட்டி கலியுகாப்தம் ஐந்தாயிரத்து நூற்றி இருபத்தி நான்கு, சோபகிருது வருடம் பங்குனி மாதம் பனிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை, ஆங்கில தேதி இருபத்தி ஐந்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேசராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு தெளிவு வேண்டிய நாளாகும். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு நலமிக்க நாளாகும். மிதுன ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு களிப்பு மிக்க நாளாகும். கடகராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு நிறைவான நாளாகும். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சினமிக்க நாளாகும். கன்னிராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வரவு நிறைந்த நாளாகும். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு அசதியான நாளாகும். விருச்சக ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு லாபம் நிறைந்த நாளாகும். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பரிசு மிக்க நாளாகும். மகர ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பக்தி மிக்க நாளாகும். கும்பராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பாசமிக்க நாளாகும். மீனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு மறதியான நாளாகும்.